ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ malliserial Promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம மனோகரை பார்க்கறதுக்காக நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க சாமிக்கிட்ட வேண்டுகிறது மட்டும் இல்லாமல் அவங்க உண்மையாக நேர்மையாக இருக்கிறதுனால தேடுற பொருள் எல்லாமே வந்து அவங்களுக்கு சீக்கிரமாக எளிதில் கிடைச்சிருதுன்னு சொல்லலாங்க. ஸோ அதனால தான் வந்து மனோகரை வந்து நம்ம கண்டுபிடிச்சோன்னா அவர் உண்மையை சொல்வாருன்னு சொல்லிட்டு மல்லி சொன்னதுனால இப்போ அன்னபூர்ணி அம்மாவும் மனோகர் வந்துட்டு அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் கேட்கும் போது கற்பகம் மாமா சொன்னாங்க, அவர் வந்து கோயில் கோயிலாக தான் போயிட்டுருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. ஸோ இப்போ அதே கோயிலில் தான் வந்து மனோகர் இருக்கார். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக நம்ம ரஞ்சிதாவும் வந்துடுறாங்க. ரஞ்சிதா வந்து நம்ம அவங்களுடைய அப்பா தானே மனோகர். ஸோ அவரை போயிட்டு மிரட்ட போகிறாளா, நாங்கள் சொல்கிற மாதிரி தான் சொல்லணும், எங்களையும் எங்களுக்கு தெரியாமல் நீ ஏதாவது மல்லிக்கு ஹெல்ப் பண்ணணும் இல்லை விஜய் மாமாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்ச உன்னை அவ்வளோதான், என்ன பண்ணுவேனே தெரியாது, நான் ராஜு பெரியம்மா கிட்ட சொல்லிடுவேன் எல்லாத்தையும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் மிரட்ட போகிறாங்க. ஆனால் இவங்க சொல்கிறது எதையுமே வந்து அவர் பொருட்படுத்த மாட்டார் இனிமேல். ஏன் அப்படின்னா செஞ்ச பாவத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் தண்டனை அனுபவிக்கிற மாதிரி தான் இப்போ தனியாக இருக்கிறாரு. அதனால் இனிமேவாவது நம்ம உண்மையாக நேர்மையாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் இருக்கார். ஸோ அது மட்டும் இல்லாமல் மல்லியும் பார்த்திங்கன்னா மனோகரை பார்த்துட்டு நீங்கள் தான் வந்து நடந்த உண்மையை மட்டும் சொல்லுங்கள், என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு, அதுவும் தேவசேனா மேடம் கிட்ட வந்து சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் மனோகர் கிட்ட சொல்கிறாங்க. மனோகர் பார்த்தீங்கன்னா நான் நடந்ததை நீங்கள் எங்கே வேணாலும் கூப்பிடுங்கம்மா, நான் வந்து சொல்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் ரஞ்சிதாவுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக ராஜிக்கிட்ட சொல்லிவிட்டு ராஜியும் ரஞ்சியும் சேர்ந்து மனோகரை கடத்தி வச்சு அவரை பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முன்னாடியே நம்ம மல்லி, அரவிந்த், மனோகரை நம்ம தேவசேனா மேடம் கிட்ட போயிட்டு எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்க போகிறாங்க. அப்போ தான் வந்து கேஸ் ஈஸியாக இருக்கும். நம்ம விஜயும் சீக்கிரமாக வெளியே வர போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.